எல்லா படத்துலையும் டிவி நிகழ்ச்சிகள்லையும் வீட்டுக்குள்ளேயே எல்லாமே காமிக்கிறாங்க. நீங்கள் கோவமாக இருந்தால் கத்தணும், கதவை குத்தணும் அப்படின்னு. குத்துறதுக்கு யாரும் இல்லைன்னா ஏதோ ஒன்றையாவது நீங்கள் குத்தணும், ஏதோ ஒன்று நீங்கள் உடைக்கணும். இதுவே வழக்கமாக மாறிட்டு வருது. உங்கள் உணர்ச்சிகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இதுதான் வழின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட எக்ஸாம்பிள்ஸ் தான் காட்டப்படுது. இப்படி தான் உணர்ச்சிகளை ஹேண்டில் பண்ணணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. இல்லை, உங்கள் உணர்ச்சிகள் கண்ட்ரோல் மீறி போகுதுன்னா வாயை மூடி கண்ணையும் மூடி நீங்கள் அப்படியே சும்மா ஒரு இடத்துல உட்காருங்க. ஆமாம், அப்படி தான் உணர்ச்சிகளை ஹேண்டில் பண்ணணும். உங்கள் உணர்ச்சிகள் கண்ட்ரோல் மீறி போகுதுன்னா வாயை மூடி கண்ணையும் மூடி நீங்கள் அப்படியே ஒரு இடத்துல உட்காருங்க. உலகத்து கூட பிரச்சனை பண்ணாதீங்க. இந்த அளவுக்காவது உங்களுக்கு பொறுப்பு இருக்கணும். உங்களுக்குள்ள பிரச்சனைன்னா உலகத்தோட பிரச்சனை பண்ணக்கூடாது. ஒரு எளிமையான விஷயம் இது. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நாளில் ஒரு சில நிமிஷங்கள் அசைவில்லாமல் உட்கார்றது எப்படின்னு தெரிஞ்சால் பெரிய ஆன்மீக பயிற்சிலாம் இல்லை, ஒன்றும் வேண்டாம், சும்மா அசைவு இல்லாமல் உட்கார்றது. இது நடந்துச்சுன்னா பல வகையில் இந்த உலகம் மாறிடும்.